இன்றைக்கு நாம டெய்லி யூசஸ் வேர்ட்ஸ்ல தமிழுக்கும் ஹிந்திக்கும் இடையில இருக்கிறதானே இன்ட்ரெஸ்டான சுவாரஸ்யமான காரியத்தை குறித்து பார்க்க போறோம். பொதுவாக நம்ம தமிழ்ல கேளுங்கிற வார்த்தை பயன்படுத்துவோம். இந்த கேளுங்கிற வார்த்தை எங்கெல்லாம் நம்ம கேளுன்னு சொல்லி தமிழ் அர்த்தம் கொடுக்குமோ அந்த இடங்கள் எல்லா இடத்துலையுமே கேளுங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்துவோம் இல்லையா? ஆனா ஹிந்தியில இந்த கேளுங்கிற வார்த்தை மூன்று விதமா பிரிக்கப்பட்டிருக்கு. மூன்று விதமான வார்த்தைகளாலும் மூன்று விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதைத்தான் பார்க்க போறோம். நம்ம யோசிக்கலாம், என்னடா இது ஒரு வார்த்தை சொன்னா போதாதான்னு சொல்லிட்டு. ஆனா ஹிந்தி பேசுற மக்கள் மத்தியில இந்த மூன்று விதமான வார்த்தைகளையும் சரியான நேரத்துல பயன்படுத்தினால் மட்டும்தான் அவர்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், அவர்களை புரிந்து கொள்ள முடியும். அதைத்தான் இன்றைக்கு இன்றைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது கேளு. இந்த முதலாவது கேளுவை ஹிந்தில சுனோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுனோ, எஸ் யு என் ஓ, சுனோ, சரிங்களா? இந்த சுனோவை நம்ம காதால எங்கெல்லாம் ஒரு சத்தத்தை கேட்கிறோமோ அந்த இடத்துல எல்லாம் சுனோங்கிற வார்த்தை பயன்படுத்தலாம். காதால கேட்கிற எல்லா சத்தத்திற்குமே, ஒரு வண்டி சத்தத்தையோ இல்லை ஒரு பொருள் உடஞ்ச சத்தத்தையோ ஒரு ஒலியினுடைய சத்தம் நம்ம எதெல்லாம் கேட்கிறோமோ அது எல்லாத்துக்குமே சுனோங்கிற வார்த்தை பயன்படுத்தலாம். ஆஹ் நான் சொல்றதை கேளுன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துலையும் சுனோங்கிற வார்த்தை நீங்க பயன்படுத்தலாம். நான் சொல்றதை கவனி, நான் சொல்றதை காது கொடுத்து கேளு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல எல்லாமே சுனோங்கிற வார்த்தையை நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். இரண்டாவது கேளு. இரண்டாவது கேளு பூச்சோ. பூச்சோ சொல்லி பாருங்க, பூச்சோ. ஒரு காரியத்தை குறித்து நீங்க விசாரிக்க போறீங்க. ஒரு ஒரு நடந்து முடிஞ்ச காரியத்தையோ இல்ல நடந்து கொண்டிருக்கிற ஒரு காரியத்தையோ இல்ல நடக்க போகிற ஒரு காரியத்தையோ குறித்து விசாரணை செய்வோம் இல்லையா, அந்த விசாரணை அதை அதை குறித்து கேட்கிறது, அதை குறித்து விசாரிக்கிறது தான் பூச்சோங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம். பிஓஓ சிஹெச்ஓ, பூச்சோ. ஸ்பெல்லிங் செக் பண்ணிக்கோங்க, பூச்சோ, சரிங்களா? அடுத்து மூன்றாவது கேளு. மூன்றாவது கேளு என்ன அப்படின்னா மாங்கோ அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. மாங்கோ. இந்த மாங்கோ எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம எங்கெல்லாம் ஒரு நம்ம கேட்கறதுனால ஒரு பொருள் நமக்கு கிடைக்குமோ, ஒரு பொருளை குறித்து நம்ம கேட்க போறோம், ஒரு பணமானாலும் சரி, ஒரு வண்டியானாலும் சரி, தண்ணி ஆகட்டும், பென்சில் ஆகட்டும், பேனாவாகட்டும், நம்ம எங்கெல்லாம் ஒரு பொருளை குறித்து கேட்கிறோமோ, சின்ன சின்ன பொருள், ஒரு ஊசி நூல் ஆகட்டும், இல்ல சின்ன சின்ன ஒரு பொருள், எந்த ஒரு பொருளாகட்டும், நம்ம ஒரு பொருளை குறித்து கேட்கிற இடத்துல எல்லா இடத்துலயுமே மாங்கோ அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தலாம். அது மாத்திரம் இல்ல, நெட்வொர்க் சம்பந்தப்பட்டதான காரியம், ஒரு சாஃப்ட்வேரை கேட்க போறோம், இல்ல ஒரு சிடி கேட்க போறோம், இந்த மாதிரி நெட்டு நெட்டு ஒரு இன்டர்நெட்டை நம்ம கேட்கிறோம் இல்லையா, உன்னுடைய வைஃபை கொடு அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி இடத்துல கூட மாங்கோங்கிற வார்த்தை பயன்படுத்தலாம். அவன்கிட்ட கேளு, நெட்வொர்க் அவன்கிட்ட கேளு, வைஃபை அவன்கிட்ட கேளு அப்படிங்கிற வார்த்தை மாங்கோங்கிற வார்த்தை பயன்படுத்தலாம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்முடைய PAULSINGH Tamilhindi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அத்தோடு லைக் அண்ட் ஷேர் பண்ணி நம்முடைய சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.